தீர்ந்தெடுக்குது. இந்த இந்த புத்தகம் மட்டும் ஒவ்வொரு வீட்லையும் பைபிள் மாதிரி நம்ம வீட்டில் வச்சுக்கணும். நீங்கள் வந்து பைபிள்னு சொல்ல தேவையில்ல, ஒவ்வொரு விவசாய வீட்லையும் இது கண்டிப்பாக இருக்கணும்.
மகாபாரதம்.
விவசாயம்னா வயசானவ ஏதோ இன்னோசென்ட்டாக இந்த படத்தில் காமிப்பான் பாருங்க, கூண் வளைஞ்சு கோமணம் கட்டின மாதிரி, அது எல்லாமே தவிடுபடியாக்குறது டெல்லி விவசாயிகள் போராட்டம். அரசியல்வாதிகள் தான் பெரிய, இப்போ இன்னைக்கு இமேஜ் இருக்கு இல்லையா, பணம் பெரிய இது உள்ள லாபி இருக்கு இல்லையா, அந்த லா அரசியல்வாதியினோட லாபி பூரா தூள் தூளாக்கிய ஒரு டெல்லி விவசாயிகள் போராட்டத்தை பற்றி மிகப்பெரிய கனமான ஒரு ஆய்வு. இது வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபான்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கி வச்சுருங்க. ஒவ்வொரு கட்டுரையும் தனித்தனியாக மிக சிறந்த அறிஞர்களுடைய கட்டுரைலாம் இருக்குது. நீங்கள் சொன்னீங்க இல்லையா, விவசாயிகளுடைய தோல்வி, விவசாயிகளுடைய கடன், விவசாயிகளுடைய பிரச்சனை, சமூகத்தில் எப்படி பிரி பிளவுபட்டிருக்குது, நிலக்குவியல் எப்படி இருக்குது, இப்படிப்பட்ட ஏகப்பட்ட விவசாயிகளுடைய எப்படியெல்லாம் எதிர்காலத்தை எதிர்காலத்தில் எப்படி விவசாயத்தை நடத்தலாம், மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக இருக்குது இந்த புத்தகம். அதனால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் படிக்கிறீங்களோ படிக்கலையோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த புத்தகம் ஸ்டாக் காலி ஆகிறதுக்குள்ள வாங்கி வச்சுக்கோங்க.
வெளியில் உட்காந்துருப்பாங்க லேடிஸ்.
ஏன்னா அந்த அந்த புத்தகம் பல முனைகள் இருக்குது. குறைந்தபட்ச ஆதார விலை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்றது இந்த புத்தகம் வலியுறுத்துது.
அங்கே அவங்க பாஸ்புக் கொஞ்சம் வாங்கி குழு தானே.
கொஞ்ச நேரம் கட் பண்ணுங்க. குறைந்தபட்ச ஆதார விலை என்பது ரொம்ப முக்கியமானது. விவசாயிகள் பிரச்சனையை இப்போது எதிர்கட்சிகள்லாம் இந்த மத்திய அரசாங்கத்தை வந்து பயந்த போது விவசாயிகளுடைய டெல்லி விவசாயிகள் போராட்டத்தை பார்த்தா எல்லா கட்சிகளும் தைரியத்தோடு எதிர்க்க ஆரம்பிச்சாங்க. அப்படிப்பட்ட சீக்கிய மதத்தை பற்றி மிகப்பெரிய மதம் என்பது ரொம்ப தப்பாக இருந்தாங்க. ஆனால் சீக்கிய மதத்தினுடைய நன்னெறிகள் தான் விவசாயிகள் போராட்டத்துக்கு ஆதாரமாக இருந்தது. பஞ்சாபினுடைய ஒவ்வொரு விவசாயம் கடனாளியாக இருக்காங்க, அதை பற்றி முக்கிய இது சொல்கிறது. ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் வந்து நம்ம தமிழ்நாடை கவர் கவர் பண்ணியிருக்காங்க. கவிதா புர்கந்த் சொல்லியிருக்காங்க, வட இந்தியா விவசாயிகள் வந்து இது பண்ணுறது இல்லை, இயற்கை வேளாண்மை பற்றி தெரியல, மாற்று வேளாண்மை பற்றி வட இந்தியா ஃபுல்லாக யாருக்கும் தெரியாது, விவசாய சங்க தலைவர்கள் கிடையாது. ஆனால் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய விவசாய அமைப்பு தான் இங்கே முன்னெடுக்குது. ஸோ நம்ம தமிழ்நாடு மாற்று பாதைக்கு வந்துடுச்சு. டெல்லி விவசாயிகளுக்கு என்னதான் போராட்டம் பண்ணாலும் விவசாயிகளோட சொல்யூஷன் கிடைக்கல. அங்கே குறைந்தபட்ச ஆதரவு விலை கிடைச்சாலும் சொல்யூஷன் கிடைக்கல. ஆனால் இங்கே தமிழ்நாடு தான் இன்றைக்கி நம்பர் ஒன்னாக இருக்குது மாற்று சொல்யூஷன் நோக்கி இப்போ போனாங்க இல்லையா. அதுபோல் பயணங்கள் போகிறது, வேளாண்மை பற்றியான மார்க்கெட் பற்றி, ஏற்றுமதி சம்மந்தமாக மரபு விதைகளுக்கான மார்க்கெட்டு, மரபு விதைகளுக்கான சந்தைப்படுத்துறது, ஏகப்பட்ட விஷயங்கள் தமிழ்நாடு லீடிங்கில் இருக்குது.
ஃபார்வர்டு.
அதை நம்ம இந்த புத்தகம் படித்தா பிறகு தான் ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் இந்த டெல்லி விவசாயிகளுடைய தலைவர்கள்லாம் கூட எங்களுக்கு தெரியல, எப்படி போகணும்னு தெரியல அப்படின்றாங்க. விவசாயிகளுடைய எதிர்காலம் எப்படின்னு தெரியல. ஆனால் அந்த எதிர்காலத்தை தமிழ்நாடு நல்ல விதமாக அணுகி இருக்குது. இந்த புத்தகம் நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும். அறுநூற்றி ஐம்பது ரூபா நீங்கள் போ படிக்கலாம்னு சரி, ஒரு ஒரு கட்டுரையும் வந்து ஒரு ஒரு நாளில் படிக்கலாம். ஒரு கிட்டத்தட்ட முந்நூற்றி எண்பது நாள் நடந்த போராட்டம், மிகப்பெரிய போராட்டம். விவசாயிகளுக்கு கவனம் தேடி, அதெல்லாம் விட விவசாயிகள்லாம் பயந்த சுபாவம், போராட்டத்துக்கு வர மாட்டான், ஒன்றுபட மாட்டான், விவசாயிகள்லாம் நெல்லிக்காய் மூட்டை, ஏகப்பட்ட பேர் விவசாயிகளை பிற்போக்குத்தனமானவங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் இருந்துச்சு. விவசாயிகள் ரொம்ப முற்போக்காக இருந்துறாங்கன்றது இந்த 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 புத்தகம்.
ஐயா ஒரு சின்ன இது ரெக்வஸ்ட், இருந்தாலும் பேச ஞாபகப்படுத்தணும்.
இல்லை இல்லை சொல்லிட்டு பிறகு நீங்கள் பாருங்க, ரொம்ப முற்போக்கான விஷயங்களை பெண் அடிமைத்தனத்தெல்லாம் ஒழிச்சிருக்கோம் இந்த போராட்டம், ஜாதிய அடிமைத்தனத்தை ஒழிச்சிருக்கோம் இந்த போராட்டம். இந்த போராட்டம் வந்து குடிக்கிறான்ல, அங்கே பஞ்சாபில் இருக்கிற விவசாயிகள் சின்ன பசங்க குடிச்சிருப்பாங்களாம். இந்த டெல்லி விவசாயிகள் போராட்டத்துக்கு வந்தப்போ குடிக்கவே இல்லையா? ரொம்ப அற்புதமாக நீங்கள் சமூகத்தில் நீங்கள் எல்லா விதமான மாற்றங்களும் டெல்லி விவசாயிகள் போராட்டத்தில் அவங்க கூட்டு சமையல், கூட்டு முறைகள், வாசிப்பு, சேவை அடிப்படையில் நம்மளுடைய மிகப்பெரிய போராட்டத்தை வலுவாக்க முடியும். ஒன்றுபடுதல், நீண்ட நாள் ஒன்றுபட்டு போராட்டம் பண்ணுறது, ரிலையன்ஸ் கம்பெனிக்கு எதிராக மிகப்பெரிய பன்னாட்டு நிறுவனத்துக்கு எதிரான ஏகாதிபத்தியம் சொல்கிறார்ல காந்திய காந்திய சிந்தனைகள், அதெல்லாம் எல்லாத்தையுமே இது ரொம்ப அணுகுமுறமாக, ஆய்வுபூர்வமாக, அறிவுபூர்வமாக எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மூணு பேர் யங்ஸ்டர் அமைப்புகள் சேர்ந்து அந்த போராட்டத்தில் தொடர்ந்து கண்காணித்து ஆய்வு பண்ணி பேட்டி எடுத்து எழுதின புத்தகம். அதனால் நீங்கள் இது வந்து நம்ம இதை ஏதோ விவசாயிகள் போராட்டம் பண்ணலாமா, இதில் எல்லாம் மாட்டு வேளாண்மை பற்றி, விவசாயிகள் பிரச்சனை பற்றி, சிறு விவசாயிகள் பிரச்சனை பற்றி, கடனாளி ஆகிறது, நோயாளி ஆகிறது, இதையெல்லாம் பேசப்பட்டிருக்கு. அதனால் நம்ம எதிர்காலத்தில் ஃப்யூச்சரில் எப்படிலாம் விவசாயிகள் கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா நம்ம அதை போகாமல் இருக்கலாம். அதனால் ஆடம்பரமான அல்லது இயந்திரமயமாக்கலை, ரசாயனமான விவசாயிகளுக்கு களைக்கொல்லி, நம்ம களைக்கொல்லி பற்றி பேசணும். களைக்கொல்லி தெளிக்கிறதுனா விவசாய கூலிகள்லாம் ஒரு ஏழு சங்கம் சொல்லி களைக்கொல்லிலாம் தெளிக்கிறீங்க, வேலையெல்லாம் பறி போகுது அப்படி சொல்கிறாங்க. இதில் களைக்கொல்லி பயன்படுத்தினாலையும் இது போல் இயந்திரங்கள் மயமாக்கினாலும் எங்களுக்கு வேலை கூலி வேலைலாம் க க இதுவாகிடுது, நாங்கள் வறுமையில் இருக்கோம், நாங்கள் பட்டினியாகிறோம் அப்படின்ற இந்த பட்டினியெல்லாம் ஒழிக்கணும்னா நீங்கள் இயந்திரங்களை எதிர்க்கணும் அப்படின்ற கான்செப்டை விவசாய தொழிலாளர் சங்கம் சொல்லுது. அதனால் நீங்கள் எதிர்காலத்தில் பஞ்சாப்புடைய மிகப்பெரிய கோரமான மிகப்பெரிய எண்ணங்கள்லாம் உடச்சி இந்த பஞ்சாபுடைய ஏற்றத்தாழ்வுகளை, ஜாட் எண்ணத்தினுடைய அரக்கத்தனத்தையும் எல்லாத்தையும் பற்றியும் விமர்சன ரீதியாக வந்து விவாதிக்குது. அறிவியல் பூர்வமாக இருக்குது. ரொம்ப நல்ல புத்தகம். நம்ம ஒட்டுமொத்தமான ஏ டு இசட் விவசாய பிரச்சனையை பேசப்பட்டிருக்கிற ஒரு மிக்க பத்திரிகையாளர்கள், அறிஞர்கள், பொருளாதார பல்கலைக்கழகத்தினுடைய அறிஞர்கள்லாம் பேசப்பட்டிருக்காங்க. அதே போல் விவசாய கூலிகளையும் இதில் ஏழு கட்டுரை வந்திருக்கு, விவசாய கூலிகளை பற்றியான காரியம். அதனால் நம்ம விவசாயிகளுடைய பலம் என்பது அறிவு வளர்ச்சி தான். எவ்வளோ டேலண்டாக இருக்கவங்க அவ்வளோதான் பிரச்சனை தலை கவுண்டர் பண்ண முடியும். அந்த அதுக்கு நம்ம பகுதியில் சொல்கிற முடியாது, உணவு திருவிழா, விதை திருவிழா, ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம பகுதியில் நல்லா நடக்குது, அங்கெல்லாம் நடக்கலை. நம்ம பகுதியில் தமிழ்நாடு ஒரு முன்னோடியாக இருக்குன்றதை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதனால் இந்த புத்தகத்தை நான் ரெண்டு தாட்டி வாங்கி கொடுத்து படித்தேன். கஷ்டப்பட்டு நீங்கள் இதை கொஞ்சம் படிச்சீங்கன்னா பின்னாடி நல்லா இருக்கும்னு கேட்டுக்கிட்டு நன்றி, விடைபெறுகிறேன்.